இந்திய புவியியல் பாடம் இரண்டு. பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை. ஃபஸ்ட்டு பருவமழை. பருவமழைனா என்ன? மான்சூன் நமக்கு தெரிஞ்சது தான். அது வந்துட்டு மௌசியம் என்ற ஒரு அரபு சொல்லிருந்து வந்தது. அந்த சொல்லுக்கு பொருள் பொருள் என்னன்னா பருவ காலம். பருவமழை இந்தியாவில் எப்படி வருதுன்னா, வெப்பமண்டல இணைப்பு பகுதி ஐடிசிஇஜெட்னு சொல்லுவோம். அது வந்துட்டு வடக்கு நோக்கி நகர்றதுனால தான் பருவமழைன்னு ஒன்று உருவாகுது. இந்தியாவில் வந்துட்டு நாலு விதமான பருவங்கள் இருக்கும். குளிர்காலம், கோடைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம், அதை மழைக்காலம்னு சொல்லுவோம். அடுத்து வடகிழக்கு பருவக்காற்று காலம். மந்த்து கொடுத்துருக்கேன். அப்படியே ஒன்று, மூணு, ஆறு, பத்து இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்று, மூணு, ஆறு, பத்துன்னு. அடுத்து குளிர்காலம்னா செங்குத்து கதிர்கள், அதாவது சூரியனோட செங்குத்து கதிர்கள் வந்துட்டு மகர ரேகையின் மீது விழும். சாய்வான சூரிய கதிர்கள் வந்துட்டு இந்தியா மீது விழும். அதனால இந்தியாவுக்கு வந்துட்டு சூரியனின் கதிர்கள் வந்துட்டு சாய்வாக படுறதுனால வெயில் வந்துட்டு கம்மியாக இருக்கும், அது குளிர்காலம். அடுத்துட்டு வந்துட்டு கோடை காலத்தில் சூரியனின் கதிர்கள் வந்துட்டு இந்தியாவின் தீபகற்பம், இந்தியாவோட நடுவில் படும். அதனால் வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கனால மே மாத இடையில வந்துட்டு மாஞ்சாரல், அதாவது அது ஒரு பருவமழை ஸ்டார்ட் மாதிரி மாஞ்சாரல் பெய்யும், முன் பருவமழை அப்படின்ற மாதிரி. வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று, வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று பார்த்தீங்கன்னா நார்வெஸ்டர் அல்லது கால்பை சாகின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்துட்டு தென்மேற்கு பருவக்காற்றுக்கு முன்னாடி வரும். இது வந்து ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுதா, இது வந்து மே எண்டு. தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம்னு சொல்லுவாங்க. இது சவுத் வெஸ்ட் மான்சூன். இதை உருவாகிறதுக்கு என்ன ஒரு உந்து உந்து சக்தியாக இருக்குன்னா எல்னினோ. இது வந்து உலக அளவில் ஒரு காலநிலையை தீர்மானிக்கும் ஒரு செயல் தான் எல்னினோ. இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் தென்னிந்தியாவில் பருவமழை வெடிப்பு. தென்னிந்தியாவில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் அந்த கேரளா சைடுலாம் அதிகமாக மழை வரும், அதை வந்து பருவமழை வெடிப்புன்னு சொல்லுவாங்க. இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம். காசி, இது வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு காசி, காரோ, ஜெயந்தியோ இந்த மலையெல்லாம் மேலே பட்டு அங்கே வந்துட்டு மௌசின் ராம் இருக்கும். அங்கே வந்துட்டு மிக கனமழை தருகிறது. உலகத்திலேயே இங்கே தான் அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எழுபத்தஞ்சு சதவீத மழைப்பொழிவு இந்தியாவுக்கு தருது. அடுத்துட்டு போகிற போயிருக்க காற்றுலாம் மேலே பட்டுட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும். அது எப்படின்னா கொரியாலிஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பூமி சுழல்வதால் ஏற்படும் விசை, அதுதான் வடகிழக்கு பருவ காற்று ஏற்படுறது காரணமாக இருக்கும். ரிட்டர்ன் வரும்போது தமிழ்நாடு, ஆந்திரா அதெல்லாம் பற்று மழை தரும், அது வடகிழக்கு பருவமாற்று.
மழைப்பொழிவு. மழைப்பொழிவுனா இந்தியாவில் சராசரியாக நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அதில் அதிகமாக மழை பெய்யுது, உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்யுது மௌசின்ராம். மேகாலயா மாநிலத்தில் அமர்ந்திருக்க மௌசின்ராம் தான். அது மழைப்பொழிவு வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு சென்டிமீட்டர். சிரபுஞ்சி வந்துட்டு உலகத்திலேயே இரண்டாவது அதிக மழைப்பொழிவு பெறும். ஜெய்சல்மார் ராஜஸ்தானில் இருக்கும். அது வந்துட்டு இந்தியாவில் குறைவான மழைப்பொழிவு பெறும் இடம். அட்டகாமா பாலைவனம் உலகிலேயே வறட்சியான பகுதி. இது எதுக்குன்னா இந்தியாவோட இப்போ இந்தியா வந்துட்டு ஃபுல்லாக நூறு பர்சன்டேஜ்னு எடுத்துப்போம். அதில் ஏழு சதவீதம் நிலங்கள் வந்துட்டு எவ்வளோ மழை பொழிவு பெறுது, இருபத்தி நாலு சதவீதங்கள் வந்து எவ்வளோ மழை பொழிவு பெறுது, எல்லாமே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கோம். இந்த புக்கில் இருக்க கண்டென்ட்டு தான் கேட்பாங்க. இந்தியாவில் வந்து எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிவு பெறும் இடங்கள் எவ்வளோ எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி ஏழு அப்படின்னு போடணும். ஒரு ஓவர் வியூவை பார்த்துக்கோங்க. ரொம்ப மனப்பாடம் அக்யூரேட்டாக மனப்பாடம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பாயிண்ட் தான். வானிலை மற்றும் காலநிலை, கிளைமேட் அண்ட் வெதர்னு சொல்லுவோம். வானிலைனா ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டலத்தின் தன்மை. இப்போ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு வளிமண்டலத்தோட தன்மையை சொல்லுவோம். இதே காலநிலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதி, இப்போ இந்தியாவில் இருக்கிற காலநிலை எவ்வளோன்னா முப்பத்தஞ்சுலேருந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகள் சராசரி வானிலையை தொகுத்து கொடுக்குறதா காலநிலை. சமச்சீர் காலநிலைனா பிரிட்டிஷ் காலநிலை, அங்கே வந்துட்டு எப்பயுமே சமச்சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, சமச்சீர் காலநிலை. இப்போ காலநிலை எதனால் மாறுது? திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். காலநிலை எப்படி மாறுது? அது வந்துட்டு முக்கியமான ஆறு காரணிகள் இருக்கும். அச்சங்கள் இந்தியாவில் வந்துட்டு எட்டு டிகிரி வட அச்சத்துலேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி வட அச்சம் வரைக்கும் போகும். இது இவ்வளோ பெருசாக சவுத்து டு நார்த் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட மூணாயிரத்து கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். மூணாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அதனால வடக்கே வந்துட்டு மிதவெப்ப காலநிலை, இங்கே இமயமலையெல்லாம் இருக்கிறதுனால மிதவெப்ப காலநிலையும், சவுத்தில் வந்துட்டு அதிகமாக வெப்பமும் இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து உயரம், இப்போது மலையெல்லாம் வந்துட்டு கிளைமேட்டு கூலிங்காக இருக்கும், கீழே வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்துட்டு டிகிரி என்ற சி என்ற அளவில் வெப்பநிலை குறையும். மேலே போக போக வெப்பநிலை குறைஞ்சிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவு, கடலிலிருந்து அமைந்துள்ள தொலைவுனா பீச் பக்கத்தில் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பருவ காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள், இது எல்லாமே தான் காலநிலையை பாதிக்கிற காரணிகள். Thank you.